குரங்காக அலையும் நம்முடைய மனமானது இறைவனுடைய நாமத்தினால் ஹனுமானாக மாறி எப்பொழுதும் ஆழ்நிலை தியானத்தில் இருப்பது. ஆக நம் மனம் என்னும் குரங்கானது பெரும் தெய்வமாக இன்றைக்கு விளங்கி கொண்டு எல்லோரையும் காப்பாற்றி வரும் ஸ்ரீ ஹனுமானாக மாற வேண்டும் அல்லவா? ஹனுமானுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுவது இதை நினைவில் வைத்துக் கொள்வதற்குத்தான். ஹனுமான் ஸ்ரீராமர் சிந்தனையாகவே இருந்தார். அவருடைய பெரும் ஆற்றல் கூட அவருக்கு நினைவில்லை. ராமநாமம் ஒன்றுதான் நினைவில் இருந்தது. ஆக இந்த நாமமானது சதா நம்